பள்ளிகளில் நடைபெறும் காலை உணவுட்டத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதபுரத்தில் நடைபெற்ற தேமுதிக தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராமநாதபுரம் தனியார் மஹாலில் தேமுதிக ஆலோசனைக் கூட்டம் மாவட்டச் செயலாளர் சிங்கை ஜின்னா தலைமையில் நடைபெற்றது. இதில் 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்ட பிறகு பூத் கமிட்டி அமைத்து இதன் மூலம் வாக்காளர்களை கவர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் தமிழகத்தில் பள்ளிகளில் நடைபெறும் காலை உணவு திட்டத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொழில்கள் இல்லாத நிலையில் புதிய தொழிற்சாலைகள் அமைத்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாநில பொறுப்புக் குழு தலைவர் ராமகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் கே. குமார், மாநில தேர்தல் பணிக்கு உறுப்பினர் அழகர்சாமி, மண்டல பொறுப்பாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்தன், நகர் செயலாளர் ஏ. எஸ். பாண்டியன், மாநில செயற்குழு உறுப்பினர் தர்மராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் முனியசாமி மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தேசிய முற்போக்கு கழகத்தின் சார்பாக எங்களுடைய தலைமை கழகத்தில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் உள்கட்சி கட்டமைப்பை சீர் செய்வதற்காக 8 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு தமிழகத்தில் 8 விதமான மண்டலங்களிலும் பொறுப்பாளர்களை அறிவித்து தென்பகுதிக்கு என்னை போன்றவர்களையும் பன்னீர்செல்வம் ஆகிய நானும் எனக்கு உறுதுணையாக நம்மளுடைய அழகர் சாமியும் இந்த தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளராக அரவிந்தனையும் அறிவித்து மாவட்ட செயலாளர் தலைமைகளில் இந்த நிகழ்ச்சி ராமநாதபுரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியுடைய முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய கழகத்தின் சார்பாக பூத்து கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டியின் சார்பாக பூத்துக்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து அதை 1 PL2 என்கிற ஃபார்மை தலைமை கழகத்தின் சார்பாக அதை ஒப்படைக்க வேண்டும் நோக்கத்தின் அடிப்படையில் இந்த மண்டல கூட்டத்தை எங்களுடைய தலைமை கழகம் அறிவித்திருக்கின்றார்கள்.